MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் இணைந்திருக்கிறார். வாருங்களோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு இரண்டாவது மாநில மாநாடு வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. ஏகப்பட்ட கூட்டம் மாநாட்டு திடல்லையும் வெளியிலையும் பார்க்க முடிஞ்சது. முப்பத்தைந்து நிமிஷங்கள் வீடு விஜய் அவர்கள் உரையாற்றி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க ஒட்டுமொத்த மாநாட்டை?
இல்லை, இந்த மாநாடு கடந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் எழுதி வைத்து படித்த அதே செய்தியை இந்த மாநாட்டிலும் படித்திருக்கிறார். இந்த மாநாடு ம மதுரையில் நடத்துவதற்கு ஓராண்டு காலம் ஆயிருக்கு. முதல் மாநாடை மதுரையில் திட்டமிட்டு திமுக அழுத்தத்தால் யாரும் இடம் கொடுக்கல, சேர் கொடுக்கல, மைக் செட் கொடுக்கல. இப்படி பல எதிர்ப்புக்கு மத்தியில் அது மதுரையிலும் திருச்சி வந்து கடைசியில் விக்கிரவாண்டியில் நடந்தது. இப்போ மீண்டும் மதுரைக்கு போயிருக்கு. இங்கே கூடிய கூட்டம் ஒரு ஐம்பதாயிரம் பேர், அவ்வளோதான். நாற்பத்தி எட்டாயிரம் சேர் தான் சேர் சப்ளையரே சொல்லியிருக்கார், ஒரு பத்திரிகையில் வந்திருக்கு. இந்த பக்கம் இருபத்தாயிரம், இந்த பக்கம் இருபத்தாயிரம். அதிமுக திமுக பிரம்மாண்ட வரலாறே ஐம்பதாயிரம் தான். அது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் முறியடிக்கவே இல்லை. ஏழு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம். சென்னையில் ஒரு கோடி பேர் குடியிருக்கான். இருபது பகுதியை பிரிச்சுங்க, அஞ்சு அஞ்சு லட்சம் பேர் குடியிருக்கான். டி நகர் மொத்தமாக அங்கே போயிருந்ததா? இல்லை பாரிஸ் மொத்தமாக அங்கே போயிருந்ததா? இல்லை வடசென்னை மொத்தமாக அங்கே போயிருந்ததா? இல்லை. ஒரு சென்னையில் ஒரு கோடி பேர்னா இருபது பகுதியை பிரிச்சுங்க, அஞ்சு லட்சம் பேர் மொத்தமாக அங்கே போயிருக்காங்களா? அஞ்சு லட்சம் பேர்னா ஈஸ்ட் வெஸ்ட்டு சவுத்து நார்த்து இருபது கிலோமீட்டர், அங்கே தான் அஞ்சு லட்சம் பேர் குடியிருக்கான். ஆ இந்த இருபது இருபது மைல் சுற்றளவு, அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர். இப்போ இது சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் அதிகமான கற்பனை, பில்டப். நீங்கள் பார்த்தீங்கன்னா புட்டினுக்கு யார், ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு செக்யூரிட்டி வருவதை போல பஞ்சாபிலிருந்து பவுன்சர் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் சென்னையில் பவுன்சரே இல்லையா? ஆ எல்லாம் பில்டப், எல்லாம் க கதை, கற்பனை, க வசன கர்த்தா. ஒரே அடியில் நாலு பேர் விழுகிற மாதிரி, ஆ ஒரே குத்துல அஞ்சு பேர் விழுகிற மாதிரி, எல்லாமே செட்டப்.
இல்ல என்ன கருத்துன்றதை நம்ம பார்க்கணும்ல. இதெல்லாம்
என்ன அங்கே என்ன கருத்து இருக்கு? போலித்தனமான கருத்து தான் இருக்கு, எந்த கருத்தும் இல்லையே. ஆ சாதி ஒழிப்புக்கு விஜய் என்ன சொல்லியிருக்காரு? ஆ சமூக நீதி பற்றி என்ன சொல்லியிருக்காரு? ஆ இலவச கல்வி ஏதாவது கிடைக்கும்னு சொல்லியிருக்காரா? அடிப்படை எனக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை அதுதான். திமுக அண்ணா திமுக மீது வெறுப்பு வர்றதுக்கு அதுதான் காரணம். ஆ ஆ
மாநாடு பிரம்மாண்டமா இருந்ததா இல்லையா? மாநாடு பிரம்மாண்டமா இருந்ததா இல்லையா?
இந்த மாநாட்டை நூ ஒரு நூறு கோடி ரூபாய் கொடுத்தா இதை விட சிறப்பாக யார் நடத்துவா? காளியம்மா நடத்துவா.
நீங்கள் மாநாடெல்லாம் பார்த்ததே இல்லை. நீங்கள் இப்போ இருபத்தஞ்சி முப்பது வயது இளைஞர்கள் மாநாடுனா என்னன்னே தெரியாது. மாநாடுனா அது மாநாட்டுக்கு சொந்தக்காரன் திராவிட இயக்கம் தான். திமுக அண்ணா திமுக தான் மாநாடு நடத்துவான். மூணு நாள் மாநாடு நடக்கும். எங்க நீங்கள் மழை பெஞ்சாலும் புயல் அடிஞ்ச புயல் அடித்தாலும் ஒரு சொட்டு தண்ணி உள்ள விழுகாது. நூற்றி எண்பத்தி நாலு பேர் மயக்கமாக விழுந்திருக்கான். எவ்வளோ பேர் அந்த கோபத்தில் ஆயிரம் சேரை உடைச்சிருக்கான். பார்த்தீங்களா? பார்த்துங்க.
தள்ளுமுள்ள உடஞ்சுதான் சார்.
ஆ என்ன யாரை யார் தள்ளு, திமுக காரனா திமுக தள்ளுமுள்ளு பண்ணானா? ஆ இப்போ இது அந்த ரேம்பேக் போன ஸ்டேஜே உடைச்சிருக்கான். இதுதான் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் ரசிகர்கள் அங்கே கூடியிருக்கிறார்களே தவிர இது அரசியல் ரீதியாக தயார்படுத்தப்பட்ட கூட்டமே அல்ல.
கட்சி துண்டை போட்டுக்கிட்டு தான் வந்திருக்காங்க.
ஆ
விஜய் முதலமைச்சர் ஆகணும்னு தான் வந்திருக்காங்க.
ஆ
ஒரு செல்வாக்கு, அரசியல் ரீதியான ஒரு செல்வாக்கை விஜய் காட்டி விட்டு சென்றிருக்கிறார்.
இல்லை, இந்த செல்வாக்கு அரசியல் செல்வாக்கு வந்த ஐம்பதாயிரம் பேருக்கும் என்ன அரசியல் கருத்தை சொல்லி அனுப்பியிருக்காரு சொல்லுங்க? எந்த செய்தியுமே இல்லை. ஆ போன விக்கிரவாண்டி மாநாட்டில் சொதப்புன அதே சொதப்பு, அதே பேப்பரு, அதே உரை, அதே கிளைமேக்ஸ், ஒண்ணுமே இல்லை.
இதோட மாற்றமே இல்லையா
என்ன ஒரு செய்தியை விஜய் சொல்லியிருந்தா ஒரு மாசம் செய்தி பத்தி இருக்கும். என்னுடைய முதல் கையெழுத்த மது ஒழிப்புக்கான கையெழுத்துன்னு சொல்றதுக்கு தெம்பு திராணி இருக்கா?
சார்? அது பிரச்சாரத்துல சொல்றது சார், இது மாநாடு சார்.
ஆ இல்லைங்க. மா அதான் நான் முதலே சொல்லிட்டேன், மாநாடுனா உங்க வாழ்க்கையில் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. ஒரு மணி நேரம் நடத்துகிற பொதுக்கூட்டம் முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு விஜய். மூணு மூணு நிமிஷம் பேசிட்டு பின்னால் அட்டென்ஷன் நின்னுட்டான். அவ்வளோ பேரும் ஐஏஎஸ் ஐ ஐஆர்எஸ் அதிகாரி இருங்க, ஐஆர்எஸ் அதிகாரி அட்டென்ஷன் நிற்கிறார்.
கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல.
ஆ புஸ்ஸி ஆனந்த் அட்டென்ஷன் நிற்கிறார். மாநாடு விஜய் பேசி முப்பத்தஞ்சு நிமிஷம் உட்காரவே இல்லை. ஜெயலலிதாவை போல ஒரு சர்வாதிகாரி உலகத்தில் பார்க்க முடியாது. அந்த சர்வாதிகாரியை மாநாடு நடக்கிற பொழுது சக அமைச்சர்களை அமர வைத்து அழகு பார்ப்பார். நீ அத்தனை பேர் சேர் இருக்கு நின்றுட்டே இருக்கான். பார்த்தீங்களா? முப்பத்தஞ்சு நிமிஷம் இதான் மாநாடு.
விஜய் உட்கார வேணாம்னு சொன்னாரா?
உட்கார வேணாம் தான் சொல்லியிருக்காரு. வேற யாரு? அவங்க அப்பா சந்திரசேகர் உட்கார வேணாம்னு சொன்னாரா? இல்லை அவங்க அம்மா
சோ
சோபா உட்கார வேணாம் சொன்னாங்களா? பொண்டாட்டி சங்கீதா உட்கார், யாருங்க உட்கார வேணாம்னு சொன்னா? மாநாட்டில் இருக்கக்கூடிய பொருளாளர் வெங்கட்ராம, அவர் கம்பெனி கணக்கு புள்ள வெங்கட்ராம, இதெல்லாம் கட்சியாங்குது. இதெல்லாம் கட்சியா? இப்படிதான் கட்சி இருக்குமா கேட்குறேன். ஆ இப்படிதான் கட்சி இப்படிதான் இருக்குமா? காரணம், இது ஒரு ரசிகர் மன்ற கூட்டம். இது வால் பிடிக்கிற கூட்டமே தவிர கொள்கை ரீதியான கிரீஸ் தடை வைக்கிறான், எவனும் ஏறி வரக்கூடாதுன்னு. கிரீஸை தாண்டி குதிச்சு ஓடி வரான். அவனுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஒருத்தன் பனைமரத்து மேலே ஏறி உட்காந்துருக்கான். ஆ லைட்டு போடுற கட் அவுட் மேலே ஏறி உட்காந்துருக்கான் ஒருத்தன். ஒழுங்காக கொடிக்கம்பம் போட தெரிஞ்சுதா? ஆ காயாமல் கொடிக்கம்பத்தை போட்டு விழுந்து அதில்.
சார், மாநாடுன்னா ஒண்ணு செல்வாக்கு, ரெண்டாவது என்ன பேசியிருக்காரு கருத்து, இது ரெண்டு தான் முக்கியம்.
ஆ
இதை தாண்டி நம்ம கொடி பக்கம் கம்பம் போடுறது, கிரீஸ் தடவுனது, இதுவா அரசியல்?
இது அரசியல்லாம் இதுதாங்க அரசியல்.
ஆ சொந்த கட்சிக்காரனுக்கே மேடையில் வந்து விடக்கூடாது என்பதை கிரீஸ் தடவி வைப்பதா அரசியல். ஆ அப்போ அவ அவர்களை
எல்லா கட்சி தலைவர்களும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தான் கொண்டு வரப்படுவார்கள். இது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு.
இது பாதுகாப்பு ஏற்பாடு அல்ல, இது வந்து முழுக்க ஆ ஆ
சரி, தொண்டர்கள் விடுங்க, சில சமூக விரோதிகள் நுழைஞ்சிட்டாங்கன்னா, வேற யாரும் நுழைஞ்சிட்டாங்கன்னா
சமூக விரோதிகள் எல்லா மாநாடுக்கும் தான் நுழைவான். ஆ இது இது வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் ரசிகர் மன்ற கூட்டம். இது ஒரு கொள்கை கூட்டம் அல்ல, இது தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய கூட்டம்.
இந்த இந்த கூட்டம் ஓட்டாக மாறும், அது வேட்டாக மாறும், ஆட்சியை பிடிப்பதற்கான ரூட்டாக மாறும்.
ம் ம் இல்லை, வசனம் சினிமா வசனம் பேசிக்கலாம். நீங்கள் பந்தல் போடப்பட்டு இருக்கா சொல்லுங்க. நூற்றி எண்பத்தி நாலு பேர் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு முந்நூறு பேர் மயக்கம் அடைஞ்சிருக்கான் தண்ணி இல்லாமல். அவர் கேரவன் வேன், நாலு கேரவன் வேன் இருக்கு.
சார் ஏற்பாடை விடுங்க சார்.
ஒரு நிமிஷம் கூட கேரவன் வேன்லேருந்து ஏசியிலேருந்து வெளியே வர முடியாத விஜய் தொண்டனுக்கு பந்தலே இல்லை.
சரி
உச்சி வெயில்ல ஒரு பகல்ல ஒரு ஒரு ஒருவன் எவ்வளோ நேரம் நிற்பான்? நீங்கள் நிற்க முடியுமா உங்களால்?
சார் ஏற்பாடு ஏற்பாடை விடுங்க சார்.
நீங்கள் நிற்கிறீங்களா? என்ன ஏற்பாடு?
அது சில சில நேரங்களில் சில குளறுபடிகள் ஏற்படாது.
சில நேரம்ல அதுதான் அதுதாங்க கடைசி வரைக்கும் அப்படிதாங்க இருக்கும்.
வந்தவங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுத்தாங்க, கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆனால் பந்தலே போடலை, எல்லாம் வெயிலே நிற்கணும்.
மாநாடு சாயந்தரம் தானே, சாயந்தரம் எதுக்கு பந்தல?
ஆ இது ஒரு பொதுக்கூட்டங்க, மாநாடு மாடு திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுங்க.
நாலு லட்சம் பேர் கூட்டினா அது பொதுக்கூட்டமா?
நான் நாற்பது லட்சம் பேர் கூட்டான்னு சொல்லுங்களேன், அஞ்சு கோடி பேர். சினிமாக்காரனுடைய பில்டப்பு பூராம அத்தனையும் உண்மைக்கு புறம்பானது. முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு பேர் மாநாடா? கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், அருண்ராஜ் அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசுகிறாங்க, இதுக்கு பேர் மாநாடா? வைகோ பேசுவார் திமுக மாநாட்டில் மூணு மணி நேரம் பேசுவார்.
சரி ஏற்பாடை விடுங்களா, ஏற்பாடை விடுங்களா.
ஆ ஆ ஏற்பாடு
அவர் பேசின கருத்துல என்ன தப்பு இருந்தது?
ஒரு கருத்துமே இல்லையே அந்த கருத்தில்.
எவ்வளவு கருத்து பேசினாரு சார்?
ஒன்று எனக்கு ஆ ஆ இந்த மக்கள் பிரச்சனை என்ன பிரச்சனை பேசணும்?
கச்சத்தீவு பத்தி பேசினாரு, நீட்டு பத்தி பேசினாரு, மக்கள் பிரச்சனையை பத்தி பேசினாரு. தீர்மானம் போட்ட தீர்மானத்தெல்லாம் படிச்சீங்களா?
ஆ எல்லாம் படித்தோம். ஆ அந்த தீர்மானத்தில் ஒரு சமூக நீதிக்கான தீர்மானம் இருக்கா?
அப்புறம் என்ன?
ஜாதி ஒழிப்புக்கான தீர்மானம் இருக்கா? பிரச்சா பெரிய பிரச்சனை
தமிழ்நாட்டுல தற்பொழுது என்ன பெரிய பிரச்சனை அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க.
இல்லை இது.
மோடி அரசை விமர்சிச்சிருக்காரு, மு க ஸ்டாலின் அரசை விமர்சிச்சிருக்காரு, பெயர் சொல்லி விமர்சிச்சிருக்காரு.
இதை இதை யார் விசாரிப்பா? தெருவில் பேச்சாளர் இருக்கான்ல, மைக் பிடிச்சி பேசுறான்ல, ஐநூறுரூவா கூலிக்கு, அவனே பேசுவான். இதுக்கு விஜய் தேவையில்லை. தமிழ்நாட்டில் பூதாகார பிரச்சனை என்ன பிரச்சனை? அஞ்சு பிரச்சனை இருக்கு. உருகு வடக்கம் பூரா இங்கே வேலை பார்க்குறான், அது ஏதாவது தீர்மானம் இருக்கா? மதுவால் வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் பேர் சாவுறான், ஒரு புள்ளி வரும்.
ஒரு ஒரு கோடி பேர் தூங்கி எழுந்திரிச்சு நேராக எங்கே போகிறான்? சாராய கடைக்கு போகிறான். மது ஒழிக்க வேண்டியது தமிழ்நாட்டில் பூதாகார பிரச்சனை. நான் ஐயாயிரத்தி ஐநூறு கடை இருக்குது. திராவிட இயக்கங்கள் வாழ்வதே இந்த சாராய கடை நம்பித்தான். இது பற்றி ஏதாவது ஒரு தீர்மானம் இருக்கா? கல்வி கட்டைச்சரக்காக போச்சு. திமுக அண்ணா திமுக சேர்ந்த அத்தனை பேரும் பல்கலைக்கு எல்லாருமே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பல்கலைக்கழகம் வச்சிருக்கா. யாரு? திமுக அண்ணா திமுக. ஜெகத்ரட்சகனிலிருந்து ஏசி சண்முகத்திலிருந்து கல்வி கொள்ளை கொள்ளை நடக்குது. இந்த கொள்ளையை பற்றி நான் வந்தா அனைவருக்கும் இலவசம். அதுதான்டா அடிப்படை. சோறு சோறை விட முக்கியம் அடிப்படை கல்வி இலவசம்னு விஜய்க்கு சொல்ல தெரியுதா? சரியா, நீ இரநூறு கோடி ரூபா வாங்குறவன் உன்னுடைய சக சினிமா தொழிலாளிக்கு இலவச மருத்துவமனை இருக்கா? சில இலவச கல்வி கூட இருக்கா? எங்க திரும்ப எம்ஜிஆர் ஜானகி அம்மாள் காது கல்லாத பள்ளி, கண்ணு தெரியாத ஒரு பள்ளி, ஊனமுற்றோர், எங்க திரும்ப எம்ஜிஆருடைய சொத்துக்கள் பூரா எதுவா இருக்கு? பள்ளிக்கூடமா இருக்கு. கார்பரேஷன் பள்ளிக்கூடமா இருக்கு. கார்பரேட் பள்ளிக்கூடம் இல்லை, கார்பரேஷன் பள்ளிக்கூடமா இருக்கு. நீ எம்ஜிஆர் படத்தை வைக்கிற நீ எத்தனை இலவச பள்ளிக்கூடம் நடத்துற? எத்தனை இலவச மருத்துவம்? உன் சம்பளம் இருநூறு கோடி. இருநூறு கோடிக்கு எத்தனை லட்சம்? என்ன எங்காவது உன் வீட்டு பக்கம், எழுத்து வீட்டு பக்கம் எங்காவது விஜய் ஆ இலவச பள்ளி எங்காவது இருக்கா? எதுவுமே இல்லை. நீ எம்ஜிஆர் படத்தை எதுக்கு போடுற?
எவ்வளோ பேருக்கு ஏன் போடக்கூடாதா?
எம்ஜிஆருக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஆ ஆ எம்ஜிஆருக்கு உனக்கு என்னையா சம்பந்தம்?
ஏன் போடக்கூடாதா? போடக்கூடாதா?
போடக்கூடாது.
ஏன்?
அது ஒரு கட்சி இருக்கு, எம்ஜிஆரே உருவாக்கின கட்சி இருக்கு.
எம்ஜிஆர் ஒரு கட்சிக்கான தலைவரா?
ஒரே கட்சிக்கான தலைவர் தான் மக்களுக்கா.
மக்களுக்கான தலைவர் இல்லையா?
அப்ப அவன் இல்லைங்க, அதிமுக இருக்கிற மக்கள் இல்லாம அப்புறம் நம்ம காட்டு முராண்டியா?
எல்லா மக்களுக்கான தலைவர் இல்லையா? எல்லா மக்களுக்கான, ஏழைகளுக்கான தலைவர் இல்லையா?
திமுக காரன் ஏ விஜய்க்கான தலைவர் கிடையாது.
ஏழைகளுக்கான தலைவர் இல்லையா?
நீ ஏமாத்துவதற்கான தலைவர் கிடையாது. ஏழை மக்கள்.
விஜய் ஏழைகளுக்கு உதவுறாரு. எவ்வளவு
ஆமாம், அவ இரநூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு பந்தலே போடாம இன்னும் இரநூறு பேர் மயக்கமாகி சாவுறான்.
சார்? வைர நெக்லஸ் கொடுத்தாரு சார் பத்தாவது பன்னெண்டாவது அதிக மதிப்பெண் எடுத்த மாணவிகளுக்கு.
ஆ ஆ ஆ அந்த அந்த வைர நெக்லஸ் கொடுத்தா அந்த பொண்ணு டாக்டரேட் ஆயிடுவாளா? இதெல்லாம் விளம்பரத்துக்காக செய்யப்படுகிற வேலை.
ஊக்கம் தானே.
விழ இல்லைங்க. நீ எத்தனை இலவச பள்ளிக்கூடம் நடத்துற சொல்லியா? எத்தனை இலவச மருத்துவமனை நடத்துறீ?
ஏன் நடத்தணும்?
ஆ அதான் அதான் அதுதானே சொல்லி நடத்த வேண்டாம்.
ஏன் நடத்தணும் விஜய்? ஏன் நடத்தணும்?
நீ கொள்ளையடிப்பதை கொள்ளையடிப்பது தானே?
அவர் இத்தனை நாள் நடிகரா இருந்தா இத்தனை நாள் நடிகரா இருந்தாரு, ஏன் நடத்தணும்?
இல்லை கொள்ளையடிப்பது தானே? இல்லைங்க, அதாங்க. நீ நடிகராக எம்ஜிஆரும் நடிகராக தான் இருந்தார். எம்ஜிஆரும் நடிகர் தான். எம்ஜிஆர் ஒன்றும் பிரதமரோ ஜனாதிபதியோ அல்ல.
சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனை பள்ளிக்கூடம் நடத்துறாரு?
ஆ ஆ
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எத்தனை பள்ளிக்கூடம் நடத்துறாரு?
அதிமுகங்கிற பள்ளிக்கூடமே பெரிய மக்களுக்கான அதிகார மையம் தான்.
அது மாதிரி விஜய் தமிழக வெற்றி கழகத்தையும் கட்டி எழுப்புவார், விட்டுருவாங்களா
இல்லை எப்போ கட்டி எழுப்பார்? பந்தலே போடாமல் வர்றவன் பூரா ஒரு நாள் பூரா உச்சி வெயிலில் சாகணும். நீ கேரவான் மேட்டு விட்டு இறங்க மாட்ட. இதுதான் உன்னுடைய அரசியலா?
சார்? இப்பதானே சார் வந்திருக்காங்க.
ஏ இப்போ வரும்போதே இவ்வளோ அநியாயமா இருக்க.
குழந்தை குழந்தை பிறந்தே ஒன்றரை மாசம் தான் சார் ஆச்சு.
வந்தாலே வரல வந்த வருகிற போதே இவ்வளோ அநியாயம் இருக்க. ஆ நீ அத்தனை பேரும் ஐம்பதாயிரம் பேரும் உச்சி வெயிலில் பச்சை அதெல்லாம் சேர உடைக்கிறான் அவன். மே டேபிளை உடைக்கிறான். எத்தனை நேரம் உட்காந்துருப்பான்? போன மாநாட்டில் போன மாநாட்டில் ஒரு காரம் கிடையாது சார்.
இல்ல, அந்த தொண்டர்களுக்கு இருக்கிற ஒரு தாகத்தை கொச்சப்படுத்துறீங்க பாத்தீங்களா?
போன மாநாட்டில் டாய்லெட் தண்ணியை போய் குடித்தான். விக்கிரவாண்டியில் தண்ணி இல்லாமல் கழிவு நீர் டாய்லெட்டில் வச்சு அதை எடுத்து குடித்தான். செய்தி. அப்போது உனக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளம், கேரவன் வேணும். உன்னுடைய பொண்டாட்டி எங்க, உன்னுடைய புள்ள எங்க, யாரும் வரவே இல்லை. ஏன்? உன்னுடைய குடும்பமே உன்னை அங்கீகரிக்கவில்லை.
இருநூறு கோடி ரூபா அவர் உழைச்சு சம்பாதிக்கிறாரு.
ஆ உழைச்சி திருடி சம்பாதிக்கிறார்.
உழைச்சு தானே சம்பாதிச்சாரு சார்.
இது இது உழைப்பு உழைப்பு.
நடிக்கிறார் சார், அவர் சம்பளம் சார்.
ஏங்க நீங்க நடி இரநூறு கோடி கொடுப்பான உங்களுக்கு?
அவருக்கு திறமை இருக்கு, அவர் திறமைக்கு அவரு கொடுக்குறாரு.
ஆ அவர் திறமை, உங்களுக்கு திறமை இருக்கு. இரநூறு கோடி ரூபாய் சம்பளம். ஆ ஆயிரம் இல்லைங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு டிக்கெட் வாங்குறான் விவசாயி.
யாரோ கொடுத்தா வாங்க போற, இதுல என்ன இருக்கு?
ஒரு மூட்டை அரிசி நெல்லை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆறு மாதம் ஆகுது. அது விலை ஆயிரத்தி ஐநூறு. உனக்கு எதுக்கு ஆயிரத்தி ஐநூறு? என்ன நடிக்கிற? ஆ கொள்ளை அடிக்கிறாய். அதுக்கு பேர் நடிப்புங்கிறது என்ன? ரஜினி கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு, கமல் கொள்ளையடிச்சிட்டு இருக்கா, நீயும் கொள்ளையடிக்கிற.
எப்படி கொள்ளடிச்சாரு விஜய் சொல்லுங்க, எனக்கு புரியல.
ஆ ஏ ஏங்க ஒரு ஒரு ஒருத்த சினிமாவில் கையை காலை ஆட்டி ஃபிலிம் எடுக்கிற இரநூறு கோடி சம்பளமா?
எப்படி கொள்ளடிச்சாரு? அவங்க தராங்க சார்.
யாரு தர்றாங்க? மக்கள் தர்றா, மக்கள் தர்றான்.
அவங்க மக்கள் எப்படி தராங்க?
ஆ அப்புறம் அப்போ ப்ரொடியூசர் ஆ என்ன ஒரு படத்துக்கு என்ன நூற்றம்பது ரூபாயா, ஐநூறுரூவாயா, ஆயிரத்தி ஐநூறுரூவாயா?
குடுக்குற காசுக்கு படம் பார்த்துட்டு போயிடுறாங்க, முடிஞ்சது.
ஆ நீ என்ன உன் படத்தை பார்த்து சோறு வந்துருமா? புரட்சி நடந்துருமா? சமூக நீதி நடந்துருமா?
விஜய் வீட்டுக்கு விஜய் வீட்டுக்கு கொள்ளை அடிச்சாருன்னு எத்தனை ரைடு போயிருக்கு, எத்தனை ரைடு போயிருக்கு?
ஆ உன் டோப்பாவெல்லாம் கழட்டி திருநெல்வேலி நெய் இது திரு நெய்வேலியில் கூட்டு வந்தான் தெரியுமா? டோப்பாவெல்லாம் கழட்டிட்டான். இந்த பக்கம் ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், இந்த பக்கம் ஒரு ஆஃபீஸரு, நடுவில் உட்கார வைத்து.
அது காரு விஷயத்துக்கு சார்.
ஆ ஆமாம், காரு காரை திருடினாரு, காரை கொள்ளையடிச்சாரு, வரி கட்டல, டோப்பா கட்டி கூட்டு வந்தான், அப்புறம் செட்டில் பண்ணிட்டாரு.
அதுக்கு பிறகு அதை செட்டில் பண்ணிட்டாங்க. வருமான வரி.
ஏன் நீ ஒழுங்கா இல்லை, நீ ஒழுங்கா வரி கட்டியிருந்தா ஓ நெய்வேலிக்கு எதுக்கு வர்றான்?
சரி, விஜய் வர
வருமான போலீஸ்காரர் எதுக்கு உன்னை தேடிட்டு வர்றான்? நெய்வேலிக்கு எதுக்கு வர்றான் போலீஸ்காரன்? அது போலீஸ் தானே, வருமான வரி போலீஸ். அப்போ கொள்ளையடிப்பது, ஏமாற்றுவது, வரி ஏய்ப்பது, பாதி கருப்பு பாதி வெள்ளை, இதெல்லாம் காப்பாற்றுவதற்கு அரசியல் தேவைப்படுது. அப்பாவி தொண்டை பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணிட்டு அம்மா சுருக்கு போயிலிருந்து காசை திருடிட்டு வந்து அங்கே ஒன்று பார்த்துட்டு போகிறான்.
விஜய் மேல இருக்கிற ஈர்ப்புல வராங்க, விஜய் வரணும்னு
என்ன ஈர்ப்பு? நீ நீ என்ன நீ என்ன காமராஜா? நீ என்ன கக்கனா? நீ என்ன பெரியாரா? இல்லை நீ ஆ ஆ ஆமாம், அவர் பூரா முட்டா பாயா, இவர் தான் அறிவாளி.
அவங்களுக்கெல்லாம் கூட்டாத கூட கூடிச்ச, அவங்களுக்கெல்லாம் கூட்டாத கூட தானே.
பெரியார் முட்டாள், காமராஜ் முட்டாள், கக்கன் முட்டாள், அவரு கூடவே கூடலை. நீங்களே சொல்லிட்டீங்க இவர் தான் கூட்டம். அவ்வளோ பேரும் சேர்ந்த மொத்த அறிவாளி. ஆ நாலு நாலு நடிகை வச்சிருந்தீங்கன்னா என்ன?
பெரியாரின் பேரன்னு சொல்றாரு தன்னை, பெரியாரின் பேரன்னு சொல்றாரு.
ஆமாம் பெரிய. அப்போ வீரமணி யாரு? கோவை ராமகிருஷ்ணன் யாரு? கொளத்தூர் மணி யாரு? வாழ்நாள் முழுக்க ஜெயிலில் இருந்த கோவை ஆரிச்சாமி யாரு? நீ பெரியார் பேர. அவங்கெல்லாம் பெரியாருடைய சின்ன வீட்டு பசங்களா? பெரியாரை சொல்வதற்கு உனக்கு என்னையா தகுதி இருக்கு? எத்தனை நாள் சிறையில் அடை அடைபட்டு கிடந்த, எத்தனை சமூக நீதி போராட்டத்தை நடத்தின, எத்தனை பேருக்காக போராடி இருக்க? ஒன்றுமே இல்லை. உன் வாழ்நாள் ஒரு நாளைக்காவது இப்போ பெரியாரை கருப்பு சட்டை போட்டு பெரியாரை என்னைக்காவது உன் படத்தில் ஒரு சீனை காமிச்சிருக்கியா?
பெரியாருடைய கொள்கையான பெண்ணுரிமை காமிச்சிருக்கியா? கடவுள் மறுப்பை காமிக்க என்ன வெறி பெரியார? ஏமாற்றுவதற்கு பெரியார் தேவைப்படுகிறார், அதானே? ஏமாற்றுவதற்கு எம்ஜிஆர் தேவைப்படுகிறார், ஏமாற்றுவதற்கு அம்பேத்கர் தேவைப்படுகிறார். நீ குப்பை அழுகிற தொழிலாளி எங்கே வர சொன்ன? உன் பண்ணை வீட்டுக்கு எங்கே வர சொன்ன? பனையூருக்கு. நீ என்ன பண்ணியிருக்கணும் அங்கே?
வீட்டுக்கு கூப்பிட்டு மரியாதை செஞ்சாரு.
ஆ வீட்டுக்கு கூப்பிட்டு அதான் அதான் ஏசி ரூமில் உட்காந்துட்டு, ஆமாம் தூ ஏங்க அவன் பட்டியா கிடந்து சாவுறான், இவருக்கு இப்போ கேரவன் வீட்டுக்கு வீட்டுக்கு வர சொன்ன, ஏன் அங்கே போக மாட்டே நீ?
வீட்டுக்கு கூப்பிட்டு மரியாதை செஞ்சாரு. துப்புரவு பணியாளர்களை வீட்டுக்குள்ள கூட
அவர்களை விட நீ பெரிய ஆளா? ஆ ஆ சட்டமே உனக்கு உனக்கு எவையா கூடுவான்?
கூட்டம் கூடும் சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் சார்.
ஒரு வாய் கூட மாட்டான். நீயே கற்பனை பண்ணிக்கிறது. ஆ ஏங்க முதலமைச்சர் தெருவில் வந்து நிற்கிறாரு, ஆ பிரதமர் தெருவில் வந்து நிற்கிறாரு. அதை விட நீ சினிமாக்காரன் ஒரு பில்டப் பண்ணுவான், பெரிய பில்டப். ஆ புட்டினுக்கு வருவதை போல ரெண்டு அஞ்சு ஹேண்ட்பேக், அதுக்குள்ள என்ன ஆயுதமா இல்லை ஆயுத எதிர்ப்பு பேரணிகளா? ஏன் இங்கே பவுன்சரே இல்லையா? பஞ்சாப்காரன் பவுன்சர். இதெல்லாமே செயற்கையாக கட்டமைக்கப்படுகிறது, ஒரு பிம்பம் உருவாக்கப்படுகிறது. சினிமாக்காரனுக்கு உண்டான பழக்கம். ஆ ஏழை எளியவனுக்கோ உழைக்கிறவனுக்கோ குப்பை அழுகிறவனுக்கோ மாட்டு வண்டி ஓட்டுறவனுக்கான அரசியல் இங்கே இல்லை. அல்ல சினிமா அரசியல், இரநூறு கோடி ரூபா அரசியல். இதை விஜயகாந்த் ஏமாத்தியாச்சு, ரஜினிகாந்த் ஏமாத்தியாச்சு, கமல் ஏமாத்தியாச்சு, விஷால் ரெட்டி ஏமாத்தியாச்சு. இப்படி எத் அல் அவ்வளோ பேரும் சினிமாக்காரன் பூரா ஏமாத்தி மக்கள் தூக்கி போட்டான். ஒரே ஒரு ஆளை தவிர, எம்ஜிஆரை தவிர. எம்ஜி எம்ஜிஆர் இந்த மக்களை ஏமாற்றவே இல்லை. எல்லா ராமாபுரம் தோட்டம் லைட்டு போட இல்லாமல் இருக்கு.
ம்.
அத்தனை சொத்து நாட்டுக்கு நாட்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டார்.
இன்றைய சூழ்நிலையில
நீயே ஒரு சத உன்னுடைய ஒரு சொத்து இந்த நாட்டுக்காக, மக்களுக்காக, பள்ளிக்கூடத்துக்காக, மருத்துவ மருத்துவ மருத்துவத்துக்காக எங்காரி கொடுத்துருக்கியா?
சார் அதெல்லாம் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு,
ஆ
அரசியலுக்கு வந்த பிறகு மாணவர்களுக்கு உதவி செஞ்சார், எல்லா மக்களுடைய போராட்டத்துல பங்கெடுத்தார்.
ஆமாம், இப்போ அலி அலி ரப்பர் வாங்கி கொடுத்தார், பென்சில் வாங்கி கொடுத்தார், போதும், வேற ஒன்று பேனா பேனாவை வாங்கி கொடுத்தாரு.
வைர நெக்லஸ், தங்கம், வைரம் இப்படிதான் சார் கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம், நேரா லலிதா ஜுவல்லரியே வாங்கி கொடுத்துட்டாரு. ஏங்க நீங்கள்
மத்த நடிகர்கள் யாராவது வாங்கி கொடுத்தாங்களா? அரசியல் கட்சி தலைவர்கள் வாங்கி கொடுத்தாங்களா?
நீ ஏமாத்துகிறாய், அவர்களும் ஏமாத்துகிறார்கள். ரெண்டு பேரும் அவன் வாங்கி கொடுக்கல, நான் வாங்கி கொடுக்கல, அவன் இவன் இவன் கொடுக்கல, நான் கொடுக்கல.
இல்ல விஜய் விஜய் வர்றதுல என்ன பிரச்சனை
அரசியல் தலைவன் தான் தலைமை தாங்க வரணுமே தவிர சினிமாக்காரன் தெருவில் போகிறவன், இரநூறுவா கொள்ள இரநூறு கோடி சம்பளம் வாங்குறவன், கருப்பு பாதி வாங்குறவன், வெள்ளை பாதி வாங்குறவன், லண்டனில் பாதி ப பதுக்கி வைக்கிறவன், இவர்களெல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது.
சார்? அப்படியெல்லாம் இருந்தா புடிச்சிருக்க மாட்டாங்களா? அப்படிலாம் இருந்தா புடிச்சிருக்க மாட்டாங்களா?
அதை பிடிச்சி தான் இருக்காங்க. அதுக்காக பயந்துட்டு தான் அரசியல்.
எங்க
ஏன் நெய்வேலியிலிருந்து பிடிச்சிட்டு இல்லையா?
அப்படி அப்படி பயந்ததுனாலதான் மோடியை திட்டுறாரா? அப்படி பயந்ததுனாலதான் மோடி விமர்சிக்கிறாருல்ல.
மோடி நீங்களும் திட்டலாம், நானும் திட்டலாம், யார் வேணாலும் திட்டலாம், யார் வேணாலும் திட்டலாம். திட்டுவது ஒரு ஃபேஷன், ஸ்டாலினை பேசுவது ஒரு ஃபேஷன், இதெல்லாம் அரசியல் தான். ஆ இதெல்லாம் மலிவான அரசியல். நீ கத்தி படத்தில் கொக்கோ கோலாவுக்கு எதுக்குற, இதே பக்கம் கொக்கோ கோலாவுக்கு அஞ்சு கோடி ரூபா விளம்பரம் வாங்கிட்டு அவன் நடிக்கிற. உன்னுடைய கேரக்டர் தான் என்ன? பணம் சம்பாதிக்கணும். அது இந்த மக்களையா ஏமாத்துற? இந்த மக்களிடமா கொள்ளையடிக்க வேணும்? இந்த மக்களைவா தலையில் மிளகா அரைக்கணும்? ஆ அடித்த பணத்தை பாதுகாப்பதற்கு அரசியல் தேவை, அப்பாவி தொண்டன் தேவை. இதுதான் விஜயுடைய அரசியல். இதில் என்ன இருக்கு?
ம்.
ஒன்றுமே இல்லை.
ம்.
கொள்கை ரீதியாக மா மாநாட்டில் அஞ்சு பேரை, அது பொதுக்கூட்டத்தில் அஞ்சு பேரை பேச விட்டேன். அஞ்சு பேருக்கு என்ன பேசுறேன்னு தெரியல, எல்லாம் பேப்பரில் எழுதி வச்சு பேசுகிறான்.
ம்.
ஆ நீயே விக்கிரவாண்டியில் பேசியதை பேசிவிட்டு போய்விட்டாய்.
பேச்சு முக்கியமா செல்வாக்கு முக்கியமா?
இதுதான் ரெண்டு சார். அதாவது நான் மீண்டும் சொல்லிட்டேன், இந்த இதை விட பெரிய கூட்டம் கொங்கு ஈஸ்வரன் கூடிச்சு நான் பார்த்தேன்.
இதை விட பெரிய கூட்டம்.
இதை விட பெரிய கூட்டம், அதாவது கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அத்தனை கவுண்டரும் கூடுன கூட்டத்தை இதே கூட்டத்தை நான் பார்த்தேன். ஆ சீமானுக்கு இதே கூட்டம் கூடுது. ஆ இதே கூட்டம் எல்லா திருமாவளவனுக்கு இதை விட அதிக கூட்டம் கூடுது. திருமாவளவனுக்கு இதை விட அதிகமாக கூட்டம் கூடுது. ஆ இந்த கூட்டம் விஜய்க்கும் கூடுது. இதுதான். இதில் எந்த விதமான சமூக புரட்சியோ சமுதாய புரட்சியோ எந்த அரசியல் மாற்றமோ சாதி ஒழிப்போ மது ஒழிப்போ எந்த கருத்துக்களுமே இல்லாத ஒரு மிக மிக அதாவது இருட்டு கொள்கை, இன்னும் வெளிச்சமே இல்லாத கொள்கை. ஒரு கம்யூனிசம் இருக்கா? இல்லை. கம்யூனிசம் அழிஞ்சு போச்சு, திமுக போய் சேர்ந்துருச்சு வச்சுங்க. ஆக விஜயுடைய இந்த பொதுக்கூட்டம் எந்த செய்தியும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லை.
ம்.
ஒரு நாள் கூடுனா ரசிகன் சினிமா பார்த்தான், சரி முடிச்சு கலைஞ்சு போயிட்டான். எப்போ கூலி படம் வரும்போது மூணு நாள் டிக்கெட்டே கிடைக்காது. அதே கூட்டம் தான். கூலி படத்துக்கு தமிழ்நாடு முழுக்க கூட்டம் கூட்டத்தை செஞ்சால் ஐம்பதாயிரம் பேர் கூடியிருப்போம். ரஜினிகாந்துக்கு தமிழ்நாடு முழுக்க கூலி பட தேட்டரு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தேட்டர்லையும் கூடினால அதே கூட்டத்தை கூடினால் இதே கூட்டம் தான். இந்த கூட்டம் ஒரே இடத்துல கூடியிருக்கு. கூலி சினிமா தேட்டரில் ரஜினிக்கு கூட்டம் கூடியிருக்கு, அவ்வளோதான்.
எம்ஜிஆர் போட்டோ பின்னாடி போட்டு என்ன தெரியுமா சொல்றாரு? எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால உண்மையான அதிமுக தொண்டர்களுக்கு யாருக்கு ஓட்டு போட வேண்டும்னு தெரியும்ன்றாங்க.
ஆமாம், விஜய்க்கு ஓ ஓட்டு, திரிஷாவுக்கும் ஓட்டு போட்டுருங்க, எம்ஜிஆர் தொண்டன் பூரா புரட்சி நடந்துடும். அதுதாங்க எம்ஜிஆர் கட்சி. ரெட்டை இலை எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியை யாராலும் அழிக்க முடியாது.
இன்னைக்கு பலவீனப்பட்டிருக்குன்றாங்க.
ஒரு பலவீனம் கிடையாது. அது அதுதான் திமுக பார்த்து பயப்படுற ஒரே கட்சி எம்ஜிஆர் கட்சி தான். அதுக்கு தலைவர் நிரந்தர தலைவர் எம்ஜிஆர் தான். ரெட்டை இலை தான். யாரும் நிரந்தர தலைவர் கிடையாது. வருவார்கள் போவார்கள்.
ம்.
ஜெயலலிதா வந்தார் போனார், எடப்பாடி வருவார் போவார், ஓபிஎஸ் வருவார் போவார், டிடிவி வருவார் போவார். ஆனால் எம்ஜிஆர் ரெட்டை இலையும் யாராலும் ஒழிக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அதுதான் பல முதலமைச்சர்களை உருவாக்கிய கட்சி. அண்ணாவை முதலமைச்சர் ஆக்கின கட்சி, எம்ஜிஆரை முதலமைச்சர் ஆக்கின கட்சி, ஜெயலலிதா, ஓபிஎஸ், இபிஎஸ், இப்படி பல பேரை முதலமைச்சர் ஆக்கிய சின்ன ரெட்டையிலை. அது இருந்தாலும் முதலமைச்சர், எதிர்கட்சி இவர் இல்லைன்னா அவன் முதல முதலமைச்சர்.
சரி, ஆட்சி எப்படி பாரா இல்லையா விஜய்?
இதுதான். வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
இப்படிதான் சொன் சொன்னாங்க.
கட்சி ஆரம்பிப்பாரான்னு கேட்டாங்க, ஆரம்பிச்சிட்டோம்.
ஏங்க கட்சி கட்சி லெட்டர் பேடு ஐநூறுல ஆ
மாநாடு போட முடியுமான்னு கேட்டாங்க, போட்டு காட்டிட்டோம். இப்ப ஆட்சியை பிடிக்க முடியுமான்றாங்க, புடிச்சு காட்டுவோன்றாரு.
சரி பிடிக்கிட்டு பிடிக்கிட்டு எம்ஜிஆர்
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி விஜய் தான் வேட்பாளர்.
ஆமாம் ஆமாம் அதான் சொல்லிட்டாரு. ஆமாம், எல்லா தொகுதியிலையும் அவர் தான் வேட்பாளர். இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ அவர் தான், இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் தேர்ந்தெடுக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் தான். முடிஞ்சு போச்சு. கமலஹாசன் மாதிரி இன்னொரு கமலஹாசன் உருவாயிட்டார். என்ன சொல்கிறான்னு அவருக்கே தெரியாது. நான் நாத்திகன், நானா நாத்திகன். இப்போ பெரியாரை பேசுவேன், சங்கராச்சாரியார் பேசுவேன், நான் நாத்திகனும் இல்லை ஆத்திகனும் இல்லை, என்னையா சொல்ல வர எனக்கே தெரியல. அதான் விஜய்.
எப்படிதான் போகும்னு நினைக்கிறேன். இனி அடுத்த கட்டமா தமிழ்நாடு அரசியல் இனி மக்கள் கிட்ட இறங்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு.
இல்லைங்க, எங்கே இறங்கினாலும் விஜய்க்கு ஒரு பத்து சதவீதம் ஓட்டு வரும், அவ்வளோதான். இதுதான் அரசியலே தவிர
அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் இல்லாம எவ்வளவு செலவு பண்றாரு.
அவர் செலவே பண்ணல. கிறித்துவ மிஷினரிகள் செலவு செய்கிறது, கிறித்துவ மிஷினரிகள் செலவு செய்கிறார்.
என்ன சார் இது? சார் என்ன சார் இது? மதத்தை கொண்டு வந்து சேர்க்குறீங்க.
அதனால தான் பிஜேபி பேசுகிறார் அவர். கிறித்துவ மிஷினரிகள் அதிகமாக செலவு செய்கிற ஜோசப் விஜய்க்கு அவர் எப்படியாவது, ஆமாம் எச்ரேஜாவே தான்.
நீங்க ஹெச் ராஜா மாதிரி பேசுறீங்க.
அப்போது அதுதான் இந்த ஜோசப் விஜயினுடைய பின்னணி. மக்களுக்கான தலைவனே அல்ல இது, கிறித்துவ மிஷினரிகளுக்கு சினிமாக்காரர்களுக்குமான ஒரு அடையாளம் தான்.
சரி, செலவு செஞ்சா என்ன தப்பு? செலவு செஞ்சா என்ன தப்பு? கிருஷ்ணர் கிருஷ்ண கிறிஸ்தவ மிஷினரிகளை செலவு செஞ்சா என்ன தப்பு?
அவர் செலவே செய்யலை. ஆ கிறிஸ்துவ மிஷினரிகளுடைய
செலவு செஞ்சா என்ன தப்பு? சரி, இருந்தா என்ன தப்பு?
தப்பே இல்லை, தப்பே இல்லை, தப்பே இல்லை, தப்பே இல்லை. ஓ மக்கள் மக்கள் தப்பாக ஓட்டு போட போகிறான், மக்கள் தப்பாக முதலமைச்சராக போகிறான், எல்லாமே தப்பு தான்.
விஜய் வந்ததுனால பல பேருக்கு பயமோ?
பயம் இல்லைங்க. அரசியல் சாக்கடையாக போகக்கூடாது. இந்த அரசியல் காமராஜால், கக்கனால், பெரியாரால், இப்படி பல தலைவர்களால், அண்ணா அண்ணாவால், எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த இயக்கம் அது போன்ற தியாகிகளால் உருவாக்கப்பட வேண்டுமே தவிர பல நாள் பல பேர் சிறையில் அட்டைப்பட்டு கிடந்திருக்கிறான். பல ஆண்டு காலம் தனிமை சிறையில் தனிமை கொட்டடையில் அடைபட்டு கிடந்தவனு தான் அந்த தகுதி வருமே தவிர, நீங்கள் கீர்த்தி சுரேஷோடையும் த்ரிஷாவோடையும் நயன்தாராவோடையும் கேரவன் வேனில் டூயட் பாடுகிற இந்த சினிமா கலிசடைகள் எல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய வேண்டுகோள். ஒரே ஒரு எம்ஜிஆர், எம்ஜிஆர் ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். பல பேர் எம்ஜிஆர் பேரை வச்சிருக்க, கருப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர், சிகப்பு எம்ஜிஆர், இப்படி ஒரு எம்ஜிஆர் மக்களுக்காக வாழ்ந்து, மக்களோடு இருந்து, மக்களுக்காக வாழ்ந்து இன்னைக்கும் மக்கள் மனதில் இருக்கிற ஒரே ஒரு ஆள் எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் ஈழத்தில் ஒரு அதிபரை உருவாக்கியிருப்பார், ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி உருவாக்கியிருப்பார். அந்த தகுதி எம்ஜிஆருக்கு மட்டும்தான் உலகத்திலேயே இருக்கு. அந்த எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேசுகிற கலிசடைகளை, கோடம்பாக்கம் கலிசடைகளை எல்லாம் அந்த உயர்ந்த மனிதனோடு வைத்து பார்க்க முடியாது. இதுதான் மற்றவர்களுக்கு நமக்கு இருக்கிற கோபம், சமூக சிந்தனை, பெண்ணடிமை அத்தனையும். பெரியார் எதை சொன்னாரோ, காமராஜர் எதை சொன்னாரோ, கக்கன் எதை சொன்னாரோ, கம்யூனிஸ்ட் எதை சொன்னானோ, அதை பூரா எங்கே எப்படி நடந்தது? எம்ஜிஆரால் நடந்தது.
அதனால் எம்ஜிஆர் என்கின்ற பிம்பத்தை வைத்து எம்ஜிஆர் எல்லாம் ஆகிவிட முடியாது.
மக்கள் என்ன சொல்றாங்க? விஜய் மேல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை. தேர்தல் நீங்கள் சீமானுக்கு இதே கூட்டம் தான் கூடிச்சு. சீமான் நடத்துகிற மாநாடும் இதே ஐம்பதாயிரம் பேர் கூடுவான்.
இல்ல சார், தமிழ்நாடு
சீ அதில் சீமானுக்கா ஏழு சதவீதம் ஏழு ஏழு நாற்பத்தி ஐம்பது நாற்பது லட்சம் பேர் கூடுறான். நாற்பது லட்சம் வாக்கு இருக்குது. சீமா எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? விஜயலட்சுமி கேஸில் கே வளசரவாக்கம் ஏட்டையாட்டும் தப்பிக்க முடியாமல் திமுகவில் சரண்டர் ஆகிட்டார். ஆ திமுக உச்சநீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞரை நிறுத்தலை. முடிஞ்சு போச்சு சீமான் கதை, முடிஞ்சு போச்சு. சீமான் கதை முடிஞ்சு போச்சு. சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி சொன்ன சாட்டை, குண்டாசில் போன சாட்டை தயாரிப்பாளர் காமாட்சியினுடைய ஏற்பாட்டில் சரணாகதி அடைந்தார் திமுகவில். சாட்டையும் சைமனும் முடிஞ்சு போச்சு. சீமான் கதை முடிஞ்சு போச்சு. இதுதான் எங்கே ஆரம்பிக்குது எங்கே முடியும் என்பதை மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறான். இப்போ இன்னொரு திமுக எதிர்ப்பு தான் சீமான் உருவானார், திமுக எதிர்ப்பு தான் வைகோ உருவானார், திமுக எதிர்ப்பு தான் விஜயகாந்த் உருவானார், திமுக எதிர்ப்பு எதிர்ப்பு தான் விஜய் உருவாகிறார். இது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதன் பிறகு விஜயகாந்த் எப்படி காணா போனார், சீமான் எப்படி காணா போனார், வைகோ எப்படி காணா போனார், பல நடிகர்கள் காணா போயிருக்கார், சிவாஜி உட்பட. அதே போல் முன்னாள் நடிகன் சீமான் இப்போ திமுகவில் போய் காலியாக போகிறாரு. இந்நாள் நடிகர் விஜய் அதன் பிறகு கூடிய காலத்தில் அவரை காணாமல் போவார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி வச்சிருவாரோ டிசம்பர்ல?
இல்லைங்க, அதாவது பிஜேபி அதிமுக விஜய் கூட்டணி தான் தேர்தல் வருகிற பொழுது உருவாகக்கூடிய ஒரு கூட்டணி.
ம்.
அதுதான். நீங்கள் அதிமுக அவர் பேச பேசுவதே இல்லை, ஆ சைலன்ஸாக பார்த்துட்டு இருக்காங்கிறார். எதை பார்க்கறது? அதிமுகவோடு தான் கூட்டணி, பிஜேபியோடு கூட்டணி இல்லைன்னு அதிமுகவில் போய் ஐக்கியமாயிருவார். அதுதான் நடக்க போகுது.
சார், நிறைய விஷயங்களை பயன் பண்ணி ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.